காவிரி டெல்டா பகுதியில் திமுகவின் கோட்டைகளில் ஒன்றுதான் தஞ்சாவூர் அந்த தஞ்சை மாநகராட்சிக்கு மேயர் தான் சன் ராமநாதன் அரசியல் செயல்பாட்டில் விவேகம் மக்கள் பணியில் வேகம் என இரண்டு முறை கவுன்சிலராக செயல்பட்டவருக்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பல போட்டிகளுக்கு மத்தியில் கிடைத்த அங்கீகாரம் தான் மேயர் பதவி மேலும் உற்சாகத்துடன் தனது மேயர் பணியில் செயல்பட துவங்கினார் சன் ராமநாதன் கட்சியின் தலைமை செய்யும் தேர்வு என்றுமே தப்பாது என்பதற்கு ஏற்ற மேயரின் செயல்பாடும் அமைந்தது குறிப்பாக தஞ்சை மாநகராட்சியில் தொண்ணூறு சதவீதம் சாலை பணிகள் நிறைவடைந்திருப்பது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் பல்வேறு வளர்ச்சி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது உள்ளிட்ட பல விஷயங்களை இதற்கு சாட்சி ஒரு பக்கம் மேயராக மக்கள் பணி என்றால் மறுபுறம் கட்சியில் தஞ்சை மாநகர செயலாளர் என்ற அடிப்படையில் கட்சி பணியிலும் சிறப்பாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார் குறிப்பாக தஞ்சையில் கட்சி நிகழ்வு என்றால் அதை நடத்துவதாக இருக்கட்டும் துணை பங்கேற்கும் நிகழ்வுகளாக இருக்கட்டும் அதனை வெகு சிறப்பாக நடத்தி காட்டுவதாக இருக்கட்டும் சன் ராமநாதனுக்கு நிகர் அவரே தான் இப்படி தஞ்சாவூர் திமுகவில் வேகமாக வளர்ந்து வருபவர் தான் சன் ராமநாதன் இந்த அசுர வளர்ச்சி தான் தஞ்சை திமுகவில் ஏற்கனவே கோலொச்சி இருக்கும் நிர்வாகிகளின் பலரது கண்களை உறுத்தி வருகின்றது இதன் காரணமாகத்தான் தஞ்சை எம்எல்ஏ டி கே ஜி நீலமேகம் தனது ஆதரவாளர்களை கொண்டு பல வழிகளில் நெருக்கடிகளை சென் ராமநாதனுக்கு கொடுத்து வருகின்றார் என குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள் சன் ராமநாதனின் ஆதரவாளர்கள் குறிப்பாக டி நீலமேகம் கட்சியில் பெற்று வந்த தஞ்சை மாநகர செயலாளர் பதவியையும் சன் ராமநாதனுக்கு கட்சி தலைமை கொடுத்துவிட்ட நிலையில் மாமன்ற கூட்டங்களில் தனது ஆதரவாளர்கள் மூலம் பல வழிகளில் மேயருக்கு நெருக்கடிகளை டி கே கொடுப்பதாக குற்றம் சாட்டுகின்றார்கள் சன் ராமநாதனின் ஆதரவாளர்கள் இது இப்படி என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தஞ்சாவூர் திமுக எம்எல்ஏ வேட்பாளருக்கான தேர்விடும் சன் ராமநாதனுக்கே வாய்ப்பு அதிகரித்து வருவதாகவும் இதற்கான ராமநாதன் என்கிறார்கள் இதற்கு முட்டுக்கட்டை போடும் கேஜி நீலமேகம் எத்தனை வழியில் செயல்பட்டாலும் அத்தனையையும் சமாளித்து தனது கட்சி மற்றும் மேயர் பணியையும் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு சென்று விடுவார் சென் ராமநாதன் என்பதே அவரது ஆதரவாளர்கள் நம்பிக்கையாக உள்ளது